தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل البدر يا الله، بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على المدني حبيب الله. அளவும் நிகருமில்லா அருளாளன் அன்பாளன் அல்லாஹ்வுக்கு மாசற்றும் புகழனைத்தும். நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற அவர்களுடைய பிறப்பை முன்னிட்டு அந்த மீலாதிற்கு இன்று வயது ஆயிரத்தி ஐநூறு. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே நாம் வாழ முடியவில்லை. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரவில்லை. இரண்டாயிரமாவது ஆண்டிலே நாம் வாழ்வோம் என்று நமக்கு தெரியாது. அதை அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருப்பான். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. ஆனால் ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டிலே வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நபி அவர்களுடைய அந்த ஆயிரத்தி ஐநூறாவது மீலாதை கொண்டாடுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களும் இந்த உலகத்திற்கு இன்றைக்கு மிக மிக தேவையான ஒன்றாக இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே இன்றைக்கு அந்த வாழ்வியலை இன்றைக்கு உற்று நோக்குகிறார்கள், ஆராய்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக நபி அவர்களுடைய வாழ்வை எடுத்துக்கொள்கிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தள்ளி வைத்துவிட்டு இன்றைக்கு எந்த ஒரு அறிஞனும் தன்னுடைய ஆய்வை மேற்கொள்வதில்லை. நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே இப்படி இருக்குகிறதா என்று இன்றைக்கு ஒரு காலகட்டத்திலே ஆய்வை சொல்லி முடிப்பார்கள். பிறகு இது நபி அவருடைய வாழ்க்கையிலே இருக்குகிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்போது அப்படி அல்ல.
ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் எந்த ஒன்றையும் தன்னுடைய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக இந்த விஷயத்திலே நபிகளுடைய வழி வழிகாட்டுதல் இருக்குகிறதா, அவருடைய சொல்லும் செயலும் நடையும் உடையும் இருக்குகிறதா என்று பார்த்து விட்டுத்தான் தங்களுடைய ஆராய்ச்சியினுடைய அதற்கு உள்ளே நுழைகிறார்கள். அந்த அளவிற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு எல்லோருக்கும் தேவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வினுடைய எல்லா அம்சங்களையும் நம்முடைய வாழ்விலே நாம் சொல்லால் மட்டுமல்ல செயலிலும் நாம் காட்டின வாழ்கின்ற போதுதான் நம்முடைய இல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்ற இல்லமாக, நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய வாழ்வினுடைய எந்த ஒரு அம்சத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவை, அவருடைய வாழ்வியலை, அவருடைய வழிகாட்டுதலை நாம் பின்பற்றுகின்ற போது அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விழா எடுக்குகின்ற நாம் வெறுமனே விழாவோடு நிறுத்திவிடாமல் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நடையிலும் உடையிலையும் அனைத்து நிலைகளிலேயும் அந்த அண்ணல் நபியினுடைய வாழ்வியலை நாம் எதிரொலிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வைக்குகின்ற அதே நேரத்திலே நம்முடைய மதரசாவிலே கல்வி, மார்க்க கல்வி கற்குகின்ற இந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கு பரிசளிப்பு விழா என்றும் நாம் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி இருக்குகிறோம். இந்த குழந்தைகள் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வால் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய பேரருள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், மா நஹல வாலிதுன் வலதன் அஃதல மின் அதபின் ஹசன். இந்த குழந்தைகளுக்கு நல்ல மார்க்க அறிவு, நல்ல ஒழுக்கம், நீங்கள் கொடுக்குகின்ற பரிசுகளிலே மிகப்பெரிய பரிசு மார்க்க கல்வி, ஒழுக்கம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு இருக்குகின்ற இளைய சமுதாயம் யார் யாரையோ தங்களுடைய தலைவர்களாக, தங்களுடைய வழிகாட்டிகளாக, தங்களுடைய தளபதிகளாக, யார் யாரையோ தங்களுடைய முன்மாதிரிகளாக, ரோல் மாடல்களாக கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஒரு பெண் சொன்னால் அல்லவா, என்னுடைய கணவன் நான் என்னுடைய தளபதியை பார்க்க செல்லுகின்ற போது நீ அவர் தடுத்தார், போகக்கூடாது என்று தடுத்தார்.
ஆனால் நான் என்னுடைய தளபதியை பார்ப்பதற்காக வேண்டி காலை உணவு கூட உண்ணாமல் நான் இந்த இடத்திற்கு வந்தேன். என்னுடைய தளபதியை பார்த்தால் எனக்கு போதும், வேறு எதுவும் தேவையில்லை என்று சொன்ன இஸ்லாமிய பெண்மணி கடைசியிலே நிலைமை என்னவாயிற்று? நிலைமை என்னவாயிற்று? அவனுடைய ஜனாசா, அந்த பெண்ணுடைய ஜனாசா, அந்த நெறி அந்த நெரிசலிலே மரணமுற்ற அந்த பெண்மணியினுடைய ஜனாசா எவன் தூக்கி கொண்டு போனான்? யாரை தளபதி என்று இந்த பெண்மணி சொன்னாலோ அவன் இந்த இந்த ஜனாசாவை தூக்கி கொண்டு போனானா? இல்லையே. கணவன் தானே கடைசியிலே அந்த ஜனாசாவை தூக்கி கொண்டு போனான். அந்த ஜமாத்தார்கள் தானே இந்த பெண்ணுடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போனார்கள். தளபதி வந்தானா? வரவில்லையே. நெரிசலிலே ஏராளமானவர் மரணித்த உடனேயே ஓடி போய்விட்டானே. உங்களுக்கு கஷ்டமான ஒரு நேரத்திலே உங்களுடைய துன்ப உங்களுடைய துன்பத்திலே கை கொடுப்பவன் யார் தெரியுமா? முஸ்லிம். உங்களுடைய துன்பத்திலே கை கொடுப்பவர்கள் நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த மார்க்கம். எவனோ அல்ல, எந்த தளபதியும் அல்ல. அவன் உங்களுக்கு வழிகாட்ட மாட்டான், உங்களுக்கு துணை நிற்க மாட்டான். அவருடைய சொல்லும் செயலும் எல்லாமே திரையில் மட்டும்தான், நிஜ வாழ்விலே இல்லை. நிஜ வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் நம்முடைய தளபதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த குழந்தைகள் அங்கே மார்க்க கல்வி இல்லாத காரணத்தால் தான் தளபதி என்று எவனையோ சொன்னார்கள். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு மார்க்க கல்வி ஊட்டப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தைகள் அப்படி சொல்ல மாட்டார்கள். இந்த குழந்தைகள் அப்படி சொல்ல மாட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஹுப்ப நபியிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு உங்களுடைய நபியினுடைய நேசத்தை புகட்டுங்கள் என்று சொன்னார்கள். வஹுப்ப ஆல பைத்திஹி, நபி அவர்கள் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றியும் அவர்களுடைய அவர்களை நேசிப்பதை பற்றியும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை நேசிக்க வேண்டும், அவருடைய குடும்பத்தினரை நேசிக்க வேண்டும். வத்திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓத பழக்குங்கள், குர்ஆனை ஓதுவதற்கு அவர்களை தயார்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்று விதமான அம்சங்களும் இவர்களிடத்திலே இருக்குகின்ற காரணத்தால் எவனவனையோ திரையிலே தங்களுடைய அழுக்கு படிந்த தங்களுடைய உடலை யார் யாரையோ இவர்கள் தளபதி என்று சொல்ல மாட்டார்கள். என்னுடைய தளபதி, என்னுடைய உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்று இந்த குழந்தைகள் சொல்லுவார்கள். வழிகட மாட்டார்கள். காரணம், இந்த மூன்று விதமான அம்சங்களும் அவருடைய வாழ்க்கையிலே ஃபவுண்டேஷன் போடப்பட்டு விட்டது, அடித்தளம் போடப்பட்டு விட்டது. இந்த அடித்தளம் உறுதியாக இருக்கின்ற காலகட்டம் எல்லாம் இவர்கள் வழி தவற மாட்டார்கள். அதற்கு காரணமானவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ரசூலை, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இல்மை கற்றுக்கொண்ட இந்த உலமாக்கள், இந்த அறிஞர் பெருமக்கள். இன்றைக்கு திரை நேசம் அதிகமாக இருக்குகிறது, ஆனால் நபி பாசம் குறைவாக இருக்குகிறது. நபியினுடைய பாசத்திற்கு பதிலாக திரை நேசம். அந்த திரை நேசத்தில இருந்து பாதுகாக்குகின்ற அம்சம் எது தெரியுமா? நபியினுடைய பாசம். இந்த பாசம் இந்த இளம் சிறார்களுக்கு, இந்த குழந்தைகளுக்கு ஊட்டப்பட்டிருக்கின்ற காரணத்தால் வழிகட்டு போக மாட்டார்கள். நடிகர்களை தங்களுடைய ரோல் மாடல்களாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எனவேதான் இந்த ஒரு சமுதாயத்தை சீரமைப்பதற்காக வேண்டித்தான், இந்த சமுதாயத்தை எல்லா வகையிலேயும் தயார்படுத்துவதற்காக வேண்டித்தான் மஸ்ஜிதுகள் தோறும் மதரசாக்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய பேரருள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதரசாக்கள். அந்த வகையிலே நாமும் இங்கே மதரசாவை நடத்தி கொண்டு இந்த இளம் சிறார்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை, அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக அமைந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலை நம்முடைய இமாம்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இறைநேசர்கள் எல்லோருடைய வாழ்வியலும் இங்கே சொல்லி காட்டப்பட்டு அந்த மக்கள் மார்க்கத்திற்காக வேண்டி தயார் செய்யப்படுகிறார்கள். அந்த தயார் செய்யப்பட்ட அந்த உல அந்த மக்களுடைய வாழ்விலே அல்லாஹு தஆலா எல்லா விதமான வளமான நலமான வாழ்வை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருள்வானாக. ஹதரத் அன்னை ஃபாத்திமா நாயகியினுடைய வெட்கத்தையும், அஸ்மா நாயகியின் விவேகத்தையும், ஆயிஷா நாயகியின் அறிவையும், கதீஜா நாயகியின் தாரா தாரா மனதையும், மரியம் அம்மையாரின் பக்குவத்தையும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீரத்தையும், ஐயூப் நபியின் பொறுமையையும், இமாம் புகாரியின் நினைவாற்றலையும் கலந்த உன் அன்பை நெஞ்சில் சுமந்த ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி நடக்கும் முன்மாதிரியான குழந்தையாக ஆக்கிவிடு யா ரஹ்மானே என்று துஆ செய்து விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.